அநியாயத்தை கண்டு பொங்கி நம்மெல்லாம் ஒன்று சேர்ந்து நியாயத்தை தட்டி கேட்குறன்ற பேரில் நயன்தாராவையும் ஜோதிகாவையும் நார் நாராக நம்ம கிழிக்கிறதெல்லாம் இருக்கட்டும். இங்கே நடு ரோட்டில் அருவாளை எடுத்துக்கிட்டு ஆளை விரட்டிக்கிட்டு திரியிறாங்க. கொஞ்சம் கூட பயம் கிடையாது. அந்த சிசிடிவி காட்சியை பார்த்துருந்தே தெரியும், இங்கே அதை போட முடியாது. இங்கே தான் சென்னையில் அயனாவரம் பக்கத்தில் ஒரு ஆள் நல்லா இளநி சீவுற அருவா, அந்த அருவாவை எடுத்து நல்லா சீவு சீவுன்னு சீவுறான். அந்த அம்மாவும் ஜர்க்காகி பின்னாடி ஓடிக்கிட்டே இருக்குது. இது வீட்டுக்கு உள்ளே நடந்தது கிடையாது. நடு ரோட்டில் கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர் கிராஸ் பண்ணி இங்கிட்டும் அங்கிட்டுமா போயிட்டுருக்காங்க. அத்தனை பேருக்கு முன்னாடி அந்த அம்மா கெஞ்சுது, கதறுது, கத்துது. ஆனால் பாவம் போனவங்க யாருக்குமே காது கேட்கலை. அவங்கள சொல்லி நமக்கு தப்பு கிடையாதுன்னு வைங்கள. ஏன்னா திடீர்னு போகிறப்ப ஏதோ வீசுகிற வெட்டு அந்த பக்கம் போகாமல் தடுக்கிறேன்னு சொல்கிறப்ப அவன் மேலே எங்கேயாவது பட்டுச்சுன்னா பாவம் அவன் குடும்பத்துக்கு யார் பதில் சொல்லுவான்? அந்த பயமாகவும் இருக்கலாம். ஆனால் இந்த இடத்துல ஒரு விஷயம், அதாவது எது நடந்தாலும் சிஎம்முக்கு போயிடணும், இந்த ஆட்சி இப்படி இருக்குது, இந்த மாடல் இப்படி இருக்குது, இதையெல்லாம் வந்து கண்டுக்குவாரா, தடுக்க வக்கு இல்லையா, துப்பு இல்லையா, நம்ம பல பேர் வந்து ஒன்று சேர்ந்து கேட்போம். கேட்குற கேள்வி நியாயம். ஆனால் ஒவ்வொருத்தனுக்கும் இந்த மாதிரி ஆகிறதுக்கு எவனோ ஒருத்தன் பண்ணுறதுக்கு சிஎம் வந்து இதுக்கெல்லாம் வந்து பொறுப்பாக முடியுமா அப்படின்னு கேட்டால் பொறுப்பு தான். அது எப்படி பொறுப்புனா, ஒருத்தன் போய் செய்கிறத யாராலையும் தடுக்க முடியாது. ஏன்னா முதல்ல அதை வந்து கணிக்கணும், கணிச்சா தான் உண்டு. நம்மளாலாம் கணிக்க முடியாது. எவன் எப்போ எப்படி மூடு மாறுவான்றது தெரியாது. அவன் தெளிவாக வெட்டினானா, போதையில் வெட்டினானா, இல்லை வேறு என்ன பிரச்சனையில் வேணாலும் அவன் வெட்டியிருக்கலாம். அவனுக்குள்ள பிரச்சனையாக இருந்திருக்கலாம், இல்லை அந்த பொண்ணு மேலே பிரச்சனையாக இருந்திருக்கலாம், அது என்ன வேணாலும் இருக்கலாம். ஆனால் வெட்டணும், அதாவது கொலை பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு கை நடுங்கணும் சார். அந்த அருவா பட்டு சிம்பிளாக எங்கேயாச்சும் ஒரு இடத்துல சொருகி இருந்துச்சுன்னு வைங்களேன், ஃபார் எக்ஸாம்பிள் கழுத்தோரமாக சொருகுது, சோலி முடிஞ்சு, கொலை கேஸில் உள்ளே போகிற மாதிரி இருக்கும். இப்போ ஒரு பையன் கிண்டியில் கத்தி எடுத்துகிட்டு போனான் பார்த்தீங்களா, அந்த பையன் கான்சியஸ்னஸாக போயிட்டு பழி வாங்குகிற எண்ணத்தோடு, அதாவது எங்கள் அம்மாவை இப்படி பண்ணிட்டியடா அப்படின்னு சொல்லி அந்த ஆத்திரத்தில் அவன் பண்ணது. இப்போ இந்த ஆள் வந்து எந்த ஒரு மோட்டிவில் பண்ணான்னு தெரியல. பட் ஆனால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டிசிஷன் டபக்குன்னு எடுக்கிற, அதுக்கு ஒவ்வொன்றுக்கும் அங்கே உட்கார்ந்துருக்கவர் பொறுப்பாக முடியாது. எவன் என்ன பண்ணுவான்றது யாருக்கும் தெரியாது. அப்படி ஒரு வேளை இருந்திருந்தால் அவர் சூப்பர் மேனு, ஸ்பைடர் மேனு, பேட்மேனு, ஏன் அவங்களால கூட நடக்கிறத கணிக்க முடியாது, நடக்கும்போதும் தடுக்க முடியும். ஆனால் இதை நடக்காமல் தடுக்கிறதுக்கான வேலைகள் என்ன பண்ணீங்க? பிடிக்கிறோம், அரெஸ்ட் பண்ணுறோம், கோர்ட்டுக்கு போகிறோம், கேஸ் போடுறோம், ஜெயிலில் போடுறோம்.
ஆனால் இந்த எண்ணம் வரவிடாமல் ஆக்கிறதுக்கான விஷயங்கள் நிறையா பண்ணி ஆகணும். சில நேரங்களில் சில விஷயங்கள் தமிழ்நாடு முன்மாதிரியாக இருந்திருக்கு. வடக்கில் இதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமாக நடக்குது. ஆனால் இங்கே இப்போ அது இப்போ தலையெடுக்க ஆரம்பிச்சிருக்கு. அவன் அவன் கிளம்பிட்டாங்க, எவனுக்கு எந்த பயமும் கிடையாது. உண்மையிலே அந்த காட்சியை பார்க்குறப்போ மனசு பதைக்குது. அது தெரிஞ்ச பொண்ணாக இருக்கலாம், தெரியாமல் பொண்ணாக இருக்கலாம். வெற்றவனுக்கே சொல்கிறேன், நமக்குள்ள பார்க்குற நமக்குள்ள வெற்றவனுக்கு. ஆனால் அவனுக்கு கொஞ்சம் கூட அந்த ஒரு பயம், ஐயோ போயிடும் மிரட்டுறதுக்காக. ஏன்னா மிரட்டுறவன் அருவாளை திருப்பி வச்சுட்டு மிரட்டுவான், கொத்துற மாதிரி வச்சுக்கிட்டு வரட்ட மாட்டான். அவன் போடுற ஐடியாவில் தான் இருந்திருக்கான், போனால் போகட்டும்ட்டு. இந்த மாதிரி ஐடியா யாருக்கும் வராத அளவுக்கு. ஏன்னா ரோட்டில் போகிற பப்ளிக்கு அவ்வளோ சீக்கிரம் யாராச்சும் ஒருத்தர் ரெண்டு பேர், அதுவும் அந்த நேரத்தில் மூளை பட்டுன்னு வேலை செய்யணும். அந்த ஒரு செகண்டு தான், போவோமா வேணாமா, வேண்டாப்பா நமக்கு எதுக்கு வம்பு, சரி காப்பாற்றுவோம், எப்படி காப்பாற்றுவோம், கல்லெறிஞ்சு காப்பாற்றுவோமா இல்லை வேறு ஏதாவது தூக்கி போட்டு காப்பாற்றுவோம்னா, ஒருவேளை திருப்பிக்கிட்டு அவனை தோற்ற ஆரம்பிச்சுட்டு அவனை காப்பாற்ற ஆள் வருமா, இந்த மாதிரி ஏகப்பட்ட கன்ஃபியூஷன்ஸு பப்ளிக்கு கிட்ட இருக்குது. எல்லா நேரத்துலையும் படத்தில் வர்ற மாதிரி எவனாச்சும் ஒருத்தர் ரோட்டில் வந்து நானும் மதுரைக்காரன் தான்டா அப்படின்னு சொல்லி நிற்கலாம் மாட்டாங்க. ஆனால் அவங்கள இந்த மாதிரி கையில் ஆயுதம் எடுக்க விடாமல் பண்ண வேண்டிய பொறுப்பு இல்லையா எங்ககிட்ட கொடுத்துருங்க. இல்லை நிஜமாக தான் சொல்கிறேன், ஒவ்வொரு இடத்துலையும் இந்த மாதிரி எவனாச்சும் ஒருத்தன் பண்ணான்னா அவனுக்கு தர்ம அடி பொது மாற்று பொது இடத்துல விழுகும். இல்லைன்னா போலீஸு எதையாச்சும் ஒன்று பண்ணி கை இல்லாமல் இந்த மாதிரி அருவாளை தூக்கிட்டு வரணும்னா கை இல்லாமல் ஆக்கிருங்க, கால் இல்லாமல் ஆக்கிருங்க, தப்பே கிடையாது. இதெல்லாம் ஒரு ஆத்திரத்தில் அவன் பண்ணேன்னு சொன்னாலும் அது ஆத்திரத்தில் பண்ணுற மாதிரி தெரியலை, எப்படியாவது முடிச்சு விட்டணுன்ற ஒரு முடிவோடு தான் அவன் வந்து வீசியிருக்கான். இந்த மாதிரி ஆளுகளை நடு ரோட்டில் சம்பவம் பண்ணுறாங்க, ஐயா மறைஞ்சிருந்து பிளான் போட்டு கொலை பண்ணுறான் பாருங்க, ஸ்கெட்சு போட்டு, அவனை கூட விட்டுறலாம், அவனை கூட விட்டுறலாம். அதெல்லாம் வந்து வேற பழி, சும்மா போகிறவனை வரவனையெல்லாம் அவங்க வெட்ட மாட்டாங்க. ஆனால் இங்கே இந்த மாதிரி ஆட்கள் இந்த கெத்தை காட்டுறதுக்கு, அந்த திமுறை காட்டுறதுக்கு தேவையில்லாமல் எவன் நமக்கு இழுச்சவாயனா அவனை பிடிச்சி இழுத்து போட்டு அடிக்கிறாங்க பார்த்தீங்களா, வெட்டுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு முதல்ல தயவு செய்து ஏதாச்சும் செய்யுங்க. இதை இந்த சில்லற ரவுடியெல்லாம் முடிச்சு விட்டு பெரிய ரவுடிக்கு வாங்க. இல்லைன்னா இது இப்படியே ஆச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் எந்நேரமும் எல்லோரும் உசுரை கையில் பிடிச்சா தெரியும்னு ஆள் ஆளுக்கு கிளம்பிடுவாங்க.